வருகுதடா வருகுதடா இளம் புயல் ஒன்று, வேல்முருகன் என்றதொரு புது பெயர் கொண்டு, நீதி உருவெடுத்து ஆடும் தாண்டவம் கண்டு, நீதி கொள்ளும் கயவர்களின் மனநிலை இன்று. ஊருக்காய் உழைக்கும் உண்மை தொண்டன், உயர்ந்தோர்கள் போற்றி பாடும் தலைவன், அவர்தானே பாட்டாளி கூட்டாளி, தீயோர்க்கு எதிரான போராளி. வருகுதடா வருகுதடா இளம் புயல் ஒன்று, வேல்முருகன் என்றதொரு புது பெயர் கொண்டு, நீதி உருவெடுத்து ஆடும் தாண்டவம் கண்டு, நீதி கொள்ளும் கயவர்களின் மனநிலை இன்று. சத்தியம் அவர் பக்கம், தர்மமும் அவர் பக்கம், மக்களும் இப்போது அவர் பக்கமே. உண்மையும் அவர் பக்கம், நியாயமும் அவர் பக்கம், காலமும் பழித்தோர்க்கு பதில் சொல்லுமே. துரோகத்தின் வழி தாங்கி நின்றாரே, தியாகத்தை மனம் ஏந்தி கொண்டாரே. துரோகத்தின் வழி தாங்கி நின்றாரே, தியாகத்தை மனம் ஏந்தி கொண்டாரே. தடைகள் உடைத்தே தரணியை வெல்வார், அவர் பேச்சு எப்போதும் வாழ்வீச்சு, அவர் வார்த்தை இளைஞருக்கே உயிர் மூச்சு. வருகுதடா வருகுதடா இளம் புயல் ஒன்று, வேல்முருகன் என்றதொரு புது பெயர் கொண்டு, நீதி உருவெடுத்து ஆடும் தாண்டவம் கண்டு, நீதி கொள்ளும் கயவர்களின் மனநிலை இன்று.
துன்பங்கள் கண்டாலும் துயரங்கள் வந்தாலும் என்றுமே அவர் நெஞ்சம் கலங்காதடா. பதவியை கொடுத்தாலும் பணத்தினை இறைத்தாலும் எதற்கும் அவர் சிந்தை மயங்காதடா. தவறுகள் எவர் செய்ய நினைத்தாலும் தடுத்திடும் தரைப்படியா அவர்.
புலவர் கலியபெருமாள் தமிழ் தேசிய அரசியல் கருத்தியலின் விதை நெல். அவரது வீரஞ்செறிந்த புரட்சிகர போராட்ட வரலாற்றை நினைவு கூறுவது அவ்வளவு எளிதான காரியம். புலவர் கலியபெருமாள் தமிழ் மண்ணின் தனித்துவமிக்க புரட்சியாளர். பகுத்தறிவு, வர்க்க விடுதலை, சாதி ஒழிப்பு, விவசாயிகள் போராட்டம், தொழிலாளர் போராட்டம், மாணவர்கள் போராட்டம், தமிழீழ விடுதலை போராட்டம் மற்றும் தமிழ் மொழி பாதுகாப்பு போராட்டம் என தம் வாழ்வின் பெரும் பகுதியை போராட்ட களத்திற்கு தாரை வார்த்து கொடுத்த பெருந்தகையாளர். தன் உயிரை பற்றி சிறிதும் அச்சம் கொள்ளாமல் அவர் விளிம்பு நிலை மக்களுக்காக நடத்திய உரிமை மீட்பு போராட்டங்களும் லட்சக்கணக்கான இளைஞர்களுக்குள் அவர் விதைத்த புரட்சிகர செஞ்சிவப்பு சிந்தனைகளும் தான் இன்றைய தமிழ் தேசிய அரசியலுக்கான நீட்சியாக உள்ளது என்பதில் இருவேறு கருத்துக்கள் இருக்க முடியாது. வசதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த போதும் கூட குமுகு மாற்றத்திற்காக அவற்றையெல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு அடித்தட்டு மக்களின் உரிமைகளை மீட்பதற்காக தம் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டவர். அதன் காரணமாக தம் வாழ்க்கையின் பெரும்பகுதியை சிறை கொட்டடியிலும் போராட்டக் களத்திலும் கழித்தவர். வறுமையில் உழலுகிற ஏழை மக்களின் உழைப்பை சுரண்டி கொழுத்த பண்ணையாளர்கள், நில உடைமையாளர்கள் மற்றும் அதிகாரமிக்க செல்வந்தர்களின் எதேச்சதிகார போக்கிற்கு சாவுமணி அடிப்பவராக புலவர் விளங்கினார்.
வணக்கம், புகழ் வணக்கம். தமிழ் தேசிய போராளி,
தமிழ் தேசிய போராளி, தன்னிகரற்ற போராளி,
தன்னிகரற்ற போராளி, பெண்ணிடம் வந்த பேராசான் புலவர் கலியபெருமாளுக்கு புகழ் வணக்கம்.
வந்த பேராசான்
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். சமூக நீதி காவலனே, சமத்துவம் படைக்க வந்தவனே, ஐயா ஆனைமுத்துவிற்கு புகழ் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் விடுதலை படையின் படையாளி,
தமிழ் விடுதலை படையின் படையாளி,
தமிழ்தாய் தந்த கொடையாளி,
கொடையாளி,
மான மறவர் புலவர் கலியபெருமாளுக்கு புகழ் வணக்கம்.
புலவர் கலிய பெருமாளுக்கு புகழ் வணக்கம்.
தமிழ் உரிமையை மீட்டெடுக்க, தமிழர் விடுதலையை படைத்தெடுக்க
உரிமையை மீட்டெடுக்க, தமிழ் உரிமையை படைத்தெடுக்க
களம் கண்ட புரட்சி வீரன்
களம் கண்ட புரட்சி வீரன்
புலவர் கலியபெருமாளுக்கு புகழ் வணக்கம்.
கலிய பெருமாளுக்கு செவ் வணக்கம். செவ் வணக்கம், செவ் வணக்கம்,
செவ் வணக்கம், செவ் வணக்கம்,
செவ் வணக்கம், செவ் வணக்கம்,
செவ் வணக்கம், செவ் வணக்கம்.
ஐயா கலிய பெருமாளுக்கு செவ் வணக்கம்.
ஐயா கலிய பெருமாளுக்கு செவ் வணக்கம்.
மண்டல் கமிஷன் பெற்றவரே, பெரியாரின் பாவரே,
மண்டல் கமிஷன் பெற்றவரே, பெரியாரின் மாணவரே,
ஐயா ஆணை முத்திற்கு செவ் வணக்கம்.
ஐயா ஆணைமுத்துவிற்கு செவ் வணக்கம்.
விடுதலை படையை அமைத்தவனே,
விடுதலை படையை அமைத்தவனே,
வீரமானம் விதைத்தவனே,
வீரம் மானமும் விதைத்தவனே,
புரட்சியாளர் கலிய பெருமாள் நினைத்தவனே,
புரட்சியாளர் பெருமாளுக்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
புகழ்.
வல்லவன் அவர்கள், தோழர் பொழிலன் அவர்கள், தோழர் ஊர்மிளா அவர்கள் மேடையில் அமரவும். அதுபோன்று ஐயா ஆனைமுத்தார் அவருடைய மூத்த மகள், மருமகன், குடும்பத்தாரும் மேடைக்கு. சரி, புலவர் ஐயா குடும்பத்தில்.